துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம டாரோ கார்டு ரீடிங் மூலயமா பார்க்கலாம். ஸோ இந்த பதிவில் நாம உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் இந்த ஆண்டு, அண்ட் உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும், உங்களுடைய ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்கள், பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மை நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்வோம். இந்த 2026க்கான உங்க ராசிக்கான பலன்கள் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நீங்க உங்களுடைய பலன்களை பார்த்துட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லும் விதமா ஹாப்பி நியூ இயர் ஆர் நன்றி 2026ஆம் ஆண்டு முன்னாடியே நன்றி சொல்லிடுங்க. ஏன்னா வந்து இந்த வருடம் நல்ல விஷயங்கள் வர்றதுக்காகவும் நன்மைகள் சந்தோஷங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காகவும் முன்னாடியே பிரபஞ்சத்துக்கு வந்து நன்றி சொல்லுங்க. இந்த ஆண்டை நன்றி சொல்லி சந்தோஷத்தோட welcome பண்ணுங்க. ஸோ அதுக்கு கண்டிப்பாக கமெண்ட்ல நீங்கள் டைப் பண்ணி அண்ட் இந்த ஆண்டுக்கு உங்களுக்கான விஷஸ் கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோட. அண்ட் இந்த மாதிரியான ஒரு பர்சனலைஸ்டு ரீடிங் உங்களுக்கு வேணும், ஹீலிங் வேணும், and tarot card reading classes பற்றி தெரிஞ்சுக்கணும், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டிஸ்பிளே தெரு வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கான சர்வீஸ் எடுத்துக்கோங்க. அண்ட் நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நிறைய விதமான ஹீலிங்ஸும் அண்ட் ஸ்பிரிச்சுவல் டாபிக்ஸும் அதில் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஆல்சோ மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸும் அதில் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த சேனலை நீங்கள் கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியும் நான் சேனலோடைய அபவுட்டில் கொடுத்துருப்பேன். ஸோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் வந்து ஆட் ஆகிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனல் இல்லாமல் மற்ற சேனல்ஸில் கொடுக்கக்கூடிய இன்டர்வியூஸ், ப்ரெடிக்ஷன்ஸும் அதில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஹீலிங் கிறிஸ்டல்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, எனர்ஜைஸ் கிறிஸ்டல்ஸ் வேணும்னா அதுக்கும் நீங்கள் அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கையாலே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகே. அண்ட் நம்ம முதல் முதல் தயார் பண்ண Murugar tarot deck, Murugar message deck, இந்த டெக் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே எனக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி என்கிட்ட நீங்கள் முருகர் டெக்கை வந்து புக் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ நம்ம உங்க ராசிக்கான ரீடிங்குள்ள போயிடலாம். ஸோ துலாம் ராசி, இப்போ நம்ம இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ துலாம் ராசி, உங்களுக்கு தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னா, இந்த உயர் பதவிகள், உயரிய பொசிஷன்ஸ் இதெல்லாம் கண்டிப்பா உங்களோட வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். நீங்க தொழில் பண்றீங்கன்னா அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்க. வேற கண்ட்ரிக்கோ வேற டிஸ்ட்ரிக்ட்கோ ஊர்களுக்கோ நீங்க வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்க. இந்த இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்லாம் பண்ற மாதிரி அந்த மாதிரியான பிஸ்னஸ்லாம் நீங்க ஈடுபட்டிருக்கீங்கன்னா அதெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சி உங்களுக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் உங்களுடைய பிஸ்னஸை கடல் தாண்டி கொண்டு போவீங்க, ஆர் உங்களோட வேலையை கடல் தாண்டி கொண்டு போவீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் அது கைண்ட் ஆஃப் ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோரேஷன் உங்களுக்கு வந்து கிடைக்கும் உங்களுடைய கரியர் லைஃப்ல. அண்ட் மிகப்பெரிய மன நிம்மதி, ஆறுதல் கிடைக்கும். இந்த 2025ஆம் ஆண்டு ரொம்ப பிக்கல் பிடுங்கலா இருந்தது, என் வேலை தொழிலில் பிரச்சனையாவே இருந்தது, நிம்மதியே இல்லாம இருந்தது, சுத்திக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த 2026ஆம் ஆண்டு ரொம்ப நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமா உங்களுடைய கரியர் லைஃப்ல அமைய போகுது. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உயரிய நபர்கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் கிடைக்கும். அந்த சப்போர்ட் மூலயமா கூட உங்களுக்கு அந்த நிம்மதி வந்து கிடைக்கும். ஓகேப்பா, இவங்களோட சப்போர்ட்டே இருக்கு, ஸோ இதுக்கு மேலே என்ன, நம்ம வந்து கரெக்டாக லீட் பண்ணி எடுத்துட்டு போகலாம். பெருசாக ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைப்பீங்க உங்களுடைய வேலை தொழிலில், அதற்கு எந்த பிடிப்பு இல்லை. ஸோ அது ஒரு பயம் இருக்கும், பிடிப்பு இல்லாதனால எப்படி போகுமோன்னு. ஆனால் உங்களுக்கு அந்த நபரினுடைய ஒரு இன்ட்ரோடக்ஷன், ஸோ இந்த பிடிப்பு வர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ரீசனாக இருக்கும். அது ஒரு மிகப்பெரிய மன நிம்மதியை வந்து கொடுக்கும். இந்த வருடம் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க யாரையும் ஃபாலோ பண்ணாம உங்களை ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, ஸோ உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ, உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை இறங்கி செய்யுங்க. அதை செஞ்சா மட்டும்தான் உங்களால சக்சஸ் பண்ண முடியும். ஸோ ஒருத்தரை டிபெண்ட் பண்ணியே உங்களோட வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இல்லாம இண்டிபெண்ட்டாக வெளியே வந்தீங்கன்னா அண்ட் உங்களுடைய ஸ்கில்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணீங்கன்னா, உங்களுடைய வேலையை, உங்களுடைய ஒர்க் என்னவோ அதை வெளியே எக்ஸ்ப்ளோர் பண்ண நினைச்சிங்கன்னா போதும். ஸோ கண்டிப்பாக அதற்கான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மிகப்பெரிய மன நிம்மதி, ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமா இருக்க போகுது உங்களுடைய துறை சார்ந்த, அதாவது தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள்ல. ஸோ துலாம் ராசி, உங்களுக்கு பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். துலாம் ராசி, பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் என்னன்னா, போட்டி போட்டு பணத்தை சேவ் பண்ணுவீங்க, போட்டி போட்டு பணத்தை முன்னேறுவீங்க, முன்னேற வைப்பீங்க. எப்படின்னா, இப்போ வேலையில இருக்கீங்கன்னா, நீ இந்த ப்ராஜெக்ட் பண்றியா, உனக்கு இவ்வளோ வந்து தான் இன்கம், இன்சென்டிவ் இவ்வளோ இருந்தா நான் அதே மாதிரி இன்னொரு ப்ராஜெக்ட் பண்றேன், உன்னை விட நான் அதிகமாக வந்து இன்சென்டிவ் வர வைக்கிறேன், இப்படி.
அண்ட் தொழிலில் இருக்கீங்கன்னா, நீ வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறியா, உன் தொழில் எவ்வளோ லாபம் வருதா, உனக்கு மேலே நான் லாபத்தை வர வச்சு காட்டுறேன். ஸோ ஒரு மாதிரி போட்டி போட்டு போட்டி போட்டு உங்களுடைய லாபத்தையோ உங்களுடைய வருமானத்தையோ அதிகரிச்சுக்கிட்டே போவீங்க. அண்ட் சேவிங்ஸையும் வந்து நீங்கள் அதிகரிப்பீங்க இந்த ஆண்டு. ஸோ அதே மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் பார்க்கும்போது பூர்வீக சொத்துலாம் இருக்குது, அது பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த நபர்கள்கிட்ட ரொம்ப தைரியமாக பேசுவீங்க. நிறைய தைரியமான வார்த்தைகளை உபயோகம் பண்ணுவீங்க. அதாவது கரெக்டான வார்த்தைகள், கரெக்டான கம்யூனிகேஷன் மேற்கொள்வீங்க. ஸோ இதனால அந்த பிரச்சனைகள்லாம் வந்து உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கான விஷயங்களும் இருக்குது. இது என்னன்னா, நீங்க எதுவுமே பண்ணாம மாறுமா அப்படின்னு கேட்காதீங்க. நீங்க தைரியமா அதுல இறங்கி பேசணும், தைரியமா அதற்காக போராடணும். உங்களுடைய வாய்மை தான் உங்களுக்கு சக்சஸ் வந்து கொடுக்கும். அதாவது இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள். ஸோ பணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட்டை கொடுக்கும். நிறைய சேவிங்ஸ் பண்ணுவீங்க, எதனா நிலத்துல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அதை இன்வெஸ்ட்மெண்ட்டே ஃபியூச்சருக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டாக வைப்பீங்க. சேவிங்ஸ் கைண்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சேமிப்புகள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வருடமா இந்த வருடம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்போ ஃபினான்ஷியல் டெவலப்மெண்ட் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, வந்துக்கிட்டே இருக்கும் பணம், மணி வந்து எந்தெந்த வழியிலையாவது வந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் உங்களுடைய அந்த போட்டி குணம். நானும் சம்பாதிப்பேன், நானும் பண்ணுவேன், நானும் எல்லாத்தையும் வாங்குவேன், நானும் எல்லாத்தையும் செய்வேன், நானும் அதிக லாபத்தை காட்டுவேன், நானும் சேவிங்ஸ் பண்ணுவேன். அந்த போட்டி குணம் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபினான்ஷியல் டெவலப்மெண்ட்டை இந்த வருடம் கொடுக்க போகுது அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ துலாம் ராசி உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். துலாம் ராசி, ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க, இல்லை மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் லவ் சார்ந்த விஷயங்கள் பாண்டிங் போயிட்டு இருக்குன்னா அதெல்லாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக இந்த வருடம் அமையும். உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் என்ன மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருந்திருந்தாலும், என்ன மாதிரியான ஒரு மாயங்கள், மாயாஜாலம் மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருந்தாலும், எது சரி எது தப்புன்னு பிடிபடலே, ஒன்றுமே பிடிபடலே, கிளாரிட்டியே கிடைக்கலே அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த கிளாரிட்டி உங்களை தேடி வரும். மேபி உங்கள் பர்சன் பற்றின கிளாரிட்டி கிடைக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அந்த பர்சனே தேடி வந்து அவங்களுக்கு உங்ககிட்ட அவங்க உங்களுக்கு என்ன கிளாரிட்டி வேணுமோ அதை வந்து கொடுப்பாங்க. அண்ட் உங்கள் பர்சனால சில ஆதாயங்கள் உங்களுக்கு உண்டு அப்படின்ற மாதிரி இருக்கு. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்கள் பார்ட்னரால், ரிலேஷன்ஷிப் பார்ட்னரால் சில ஆதாயங்கள் உங்களை தேடி வரும். அவங்களா தேடி வந்து சில ஆதாயங்களை கொடுப்பாங்க. நிறைய கேள்விகளுக்கான பதில்கள் கிடைக்கும். ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் ரெண்டு பேருக்குமான அந்த லவ் பாண்டிங் அது அதிகமாகும். ஸோ லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா கூட கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் தாண்டி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சியில் இறங்குவீங்க ரெண்டு பேரும். அதாவது இது வரைக்கும் உங்கள் சைடு மட்டும்தான் அந்த ஒரு விஷயம் இருந்திருக்கு, உங்க பார்ட்னர் சைட்லேருந்து எந்த ஒரு ஸ்டெப்பும் இல்லைன்னா கூட இந்த வருடம் அவங்க சைட்லேருந்து ஒரு ஸ்டெப் எடுக்கிறத நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. ஸோ நல்ல ஒரு டெவலப்மெண்ட் உங்களோட ரிலேஷன்ஷிப்ஸ் அந்த விஷயங்கள்ல இந்த வருடம் கண்டிப்பாக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட எல்லா விதமான கேள்விகள், கன்ஃபியூஷன்ஸுக்கும் ஒரு தீர்வான தெளிவான விடை கிடைச்சிரும், தெளிவுகள் கிடைச்சிரும், தெளிவான பாதை உங்களோட ரிலேஷன்ஷிப்க்கு கிடைச்சிரும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ துலாம் ராசி, நீங்க இந்த வருடம் எந்த விஷயங்களை விடணும், ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். துலாம் ராசி, நீங்க எதை ரிலீஸ் பண்ணோம்னா தேவையில்லாத கன்ஃபியூஷன்ஸை ரிலீஸ் பண்ணிடுங்க. ஓகே, மற்றவங்க சொல்றத வந்து கேட்டு நம்புறத அந்த விஷயத்த ரிலீஸ் பண்ணிடுங்க. யாரோ ஏதோ சொல்லுவாங்க, அதை நம்பிடுவீங்க. யாரோ வந்து எதையோ வந்து தப்பா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, அதையும் நம்பிடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை ரிலீஸ் பண்ணிடுங்க. அண்ட் எப்போ பார்த்தாலும் வந்து பணம் பணம் பணம், ஒருத்தவங்க கிட்ட பேசினா கூட அதனால எனக்கு ஆதாயம் இருக்கா, பணம் இருக்கா, நான் பேசுறேன். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் ரிலீஸ் பண்ணுங்க. அண்ட் என்கிட்ட பணம் இருக்கு, அதனால நான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவேன், நிறைய வந்து நான் மற்றவங்களுக்கு கொடுத்து கொடை வள்ளல் மாதிரி இருப்பேன். ஸோ அது எனக்கு பாதிச்சாலும் பரவாயில்ல, என்ன அவங்க ஏமாத்தினாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு நான் கஷ்டம்னா திருப்பியும் கொடுப்பேன். அந்த விஷயங்களை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுங்க. உங்களை ஏமாத்திட்டாங்க ஒன்ஸ், உங்களை கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா அவங்களுக்கு உதவிகள் செய்யறத நிறுத்திக்கோங்க. இந்த விஷயங்களெல்லாம் நீங்க கைவிட்டா உருப்படலாம் இந்த வருடம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஓகே, ஸோ முன்னேற்றம் உண்டு. ஸோ எந்த விஷயத்த நீங்க கையில எடுத்தா மேற்கொண்டு உங்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். துலாம் ராசி, உங்களுடைய உறவுகள்ல ஏற்பட்ட விரிசல்கள், அதுல ஏற்பட்ட குழப்பங்கள், அதுல ஏற்பட்ட மனக்கசப்புகள், இதெல்லாம் திரும்பி பார்க்காம இருந்தீங்கன்னா நல்லதா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கையில எடுங்க. ஓகே, போனது போகட்டும், ஆகுது ஆனது ஆகட்டும், திரும்பி நான் அதெல்லாம் பார்க்க போறது இல்லை. இப்போ ப்ரெசன்ட்ல என்ன நல்ல விதமா இருக்கு, அது ப்ரெசன்ட்ல எந்த நல்ல விதமான சூழல் உங்களை சூழ்ந்திருக்கோ, ப்ரெசன்ட்ல யாரெல்லாம் உங்களோட நல்ல விதமா இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் வந்து உங்களுக்கு உண்மையா இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டு லீட் பண்ணுங்க. ஸோ பாஸ்ட்ல உங்களை விட்டுட்டு போனவங்க, பாஸ்ட்ல உங்களுக்கு நடந்த பிரச்சனைகள், துரோகங்கள், இதை பத்தி எதுவுமே யோசிக்க வேண்டாம். ப்ரெசன்ட் மூமெண்ட்டை நீங்க மட்டும் இல்லாம எல்லாரோடும் சேர்ந்து சந்தோஷமா ஒரு ஒரு நாளையும் நல்ல விதமா கொண்டு போங்க. ஓகே, செலிப்ரேட் பண்ணி கொண்டு போங்க. ஸோ இதை மட்டும் நீங்க பண்ணுங்க. அப்போ ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு தீபாவளி, ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு வந்து ஒரு நியூ இயர் மாதிரி, ஒரு ஒரு நாளும் உங்களுடைய பர்த்டே மாதிரி, அந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷனை பண்ணி பண்ணி கொண்டு போங்க. உங்க ஃபேமிலியோடையோ, உங்களுடைய கொலீக்ஸோடையோ, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோடையோ, ஹூவர் it is. So இந்த மாதிரி நீங்கள் கொண்டு போனால் கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய வருடமாக, அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய வருடமாக உங்களுக்கு மாறும் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்கில் வருது. துலாம் ராசி, உங்களுக்கான இந்த 2026ஆம் ஆண்டுக்கான நியூ இயர் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள் இந்த வருடத்துக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோட. அண்ட் ஒன்ஸ் அகைன் உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.